மறுமையில் இறைவனை சந்திக்கக்கூடிய அந்த நேரத்தில் இறைவனால் வழங்க இருக்கக்கூடிய அந்த உயர்ந்த அந்தஸ்துகளை அடைந்து கொள்ள வேண்டும். இறைவனுடைய திருப்தியை பெற வேண்டும் என்று யாரெல்லாம் ஆசைப்படுகின்றோமோ அவர்கள் அத்தனை பேருமே அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி தந்த அடிப்படையில் நம்மளுடைய வணக்க வழிபாடுகளையும் வாழ்க்கை முறைகளையும் அமைத்துக் கொள்ளக்கூடிய நன்மக்களாக நாம் முதலில் இருந்து கொள்ள வேண்டும். இறை நம்பிக்கையாளர்களாக வாழக்கூடிய நாம் நாளை மறுமையில் வெற்றியடைவதற்காக இறைவன் ஏராளமான அறிவுரைகளை தன்னுடைய திருமுறை குரானிலே வழங்கியிருக்கின்றான். அதில் முக்கியமான ஒரு அறிவுரையை திருமுறை குரானிலே இறைவன் சொல்லி காட்டுகின்றான். இறை நம்பிக்கையாளர்களே, நீங்கள் அல்லாஹ்வுடைய திருப்தியை நாடியவர்களாக உங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்கள். அதுதான் மிகப்பெரியது. யார் அப்படி தன்னுடைய வாழ்க்கையை அல்லாஹ்வுடைய திருப்தியை நாடி அமைத்துக் கொள்கிறார்களோ அது நாளை மறுமையில் பிரம்மாண்டமான வெற்றியை தேடி தரக்கூடியதாக இருக்கும். ஒரு இறை நம்பிக்கையாளருக்கு மறுமையினுடைய வெற்றியில், மறுமையினுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை தேடி தரக்கூடிய ஒரு அறிவுரையை இறைவன் சொல்லி காட்டுகின்றார். நீங்கள் எதை நாடியவர்களாக அமல் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய திருப்தியை மட்டுமே நாடியவர்களாக நீங்கள் அமல் செய்யுங்கள். நம்ம வார்த்தைக்கு வார்த்தை அதான் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். எதை செய்தாலும் எதை சொன்னாலும் அல்லாஹ்வுக்காக செய்திருக்கிறோம், அல்லாஹ்விற்காக தர்மம் செய்கின்றோம், அல்லாஹ்விற்காக நோன்பு வைக்கிறோம், அல்லாஹ்விற்காக இந்த காரியத்தை செய்கின்றோம் என்று சொல்லி வார்த்தைகளில் நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையில் நடைமுறையில் அதை அல்லாஹ்வுக்காக செய்திருக்கிறோமா என்று எப்போது தெரியும் என்று சொன்னால் நாளை மறுமையில் தான் தெரியும். ஒவ்வொருத்தரும் எதை நாடியவர்களாக எதை விரும்பியவர்களாக அமல் செய்தார்கள் என்பது எப்போது ஒவ்வொருவருக்கும் தெரியும் என்று சொன்னால் நாளை மறுமையினுடைய நாளில் தான் தெரியும். அல்லாஹ் தன்னுடைய திருமுறை குர்ஆனில் இன்னொரு இடத்துல சொல்லி காட்டுகின்றான், நாளை மறுமை நாளில் சில முகங்கள் பிரகாசமானதாக இருக்கும், ஒளி வீசக்கூடியதாக இருக்கும். அது எதற்காக அப்படி ஒளி வீசுகிறது என்று சொன்னால், அவர்கள் இந்த உலக வாழ்க்கையில் தங்களுடைய வாழ்க்கையினுடைய பயணத்தை இறைவனுடைய திருப்தியை நாடி அமைத்துக் கொண்டார்கள்.
அவர்கள் வாழக்கூடிய அந்த காலகட்டத்தில் தன்னுடைய வாழ்க்கையினுடைய பயணத்தை எதை நோக்கி அமைத்துக் கொண்டார்கள் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய திருப்தியை மட்டுமே நாடியவர்களாக தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார்கள். இறைவன் அதற்கு தரக்கூடிய பரிசு நாளைக்கு மறுமை நாளில் அவர்களுடைய முகங்கள் பிரகாசமானதாக இருக்கும், சொர்க்கத்திலே உயர்ந்த அந்தஸ்துகளிலே அவர்கள் நிலைத்திருப்பார்கள் என்று சொல்லி தன்னுடைய திருமறை குரானிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். யாரெல்லாம் இறைவனை நோக்கி தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறார்களோ, இறை திருப்தியை நாடியவர்களாக தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறார்களோ, அவர்களுக்கு இறைவன் மிகப்பெரிய பரிசுகளை வைத்திருக்கின்றான். அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு நாளில் சகாபாக்களுக்கு மத்தியிலே ஒரு வசனத்தை ஓதி காட்டுகின்றார்கள். 10வது அத்தியாயத்தில் 26வது வசனம். யார் நன்மையை செய்கின்றார்களோ அவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய கூலிகள் உண்டு, இன்னும் அதிகமாக நாம் வழங்குவோம். அவர்களுடைய முகங்களை இருளோ இழிவோ எதுவும் சூழ்ந்து கொள்ளாது, சொர்க்கத்திலே அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள் என்று சொல்லி ஒரு வசனத்தை ஓதி காட்டுகின்றார்கள். அப்போ சகாபாக்கள் சுற்றி இருக்கக்கூடிய நேரம் எல்லா சகாபாக்களுக்கும் ஆர்வம் அதிகமாகிறது. அல்லாஹ் நன்மைக்கு நன்மையை கூலியாக தருவதாக சொல்லி காட்டுகின்றார். அடுத்த வார்த்தைகளில் எப்படி வருகிறது என்று சொன்னால், இன்னும் அதிகமாக வழங்குவோம். இப்போ சகாபாக்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி கேள்விகளை கேட்குறாங்க. நன்மைக்கு நன்மையை கூலி தரதான் சொல்லிட்டானே, இன்னும் அதிகமான அளவிற்கு கூலியை தருவது என்று சொன்னால் அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போ இன்னும் சில சகாபாக்கள் கேட்குறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நாளைக்கு மறுமை நாளில் அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எங்களுக்கெல்லாம் கிடைக்குமா அப்படின்லாம் கேட்குறாங்க. அப்படியே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி கேள்விகளை கேட்குறாங்க. அப்போ எல்லா கேள்விகளையும் உள்வாங்கி கொண்டு அல்லாஹ்வுடைய தூதர் விளக்கங்களை சொல்கிறாங்க. நாளைக்கு மறுமை நாளில் நீங்கள் அல்லாஹ்வை பார்ப்பீங்க, எந்த விதமான இடையூறுகளும் இல்லாமல் பார்ப்பீங்க. எப்படி இன்னைக்கு சூரியனை பார்க்குறீங்களோ, சந்திரனை பார்க்கிறீர்களோ, எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாமல் தெளிவாக பார்க்கிறீர்களோ, அதே போல் நீங்கள் நாளைக்கு மறுமை நாளில் அல்லாஹ்வை பார்ப்பீர்கள் என்று சொல்லி அந்த விளக்கத்தை சொல்லிட்டு இன்னும் கூடுதலான சில விளக்கங்களை சொல்லி காட்டுகின்றார். நாளைக்கு மறுமை நாளில் எல்லா மக்களும் நிற்கக்கூடிய அந்த நேரத்தில் ஒரு வானவர் வந்து ஒரு அறிவிப்பை செய்வார். என்ன அறிவிப்பு என்று சொன்னால், மக்களே, நீங்கள் யாரையெல்லாம் வணங்கி கொண்டிருந்தீர்களோ, எதையெல்லாம் பின்பற்றி கொண்டிருந்தீர்களோ அதனிடத்தில் நீங்கள் கூலிகளை பெற்றுக்கொள்ளுங்கள். உலகத்தில் நீங்கள் யாரை வணங்கிக்கிட்டு இருந்தீர்களோ, எதை வணங்கி கொண்டிருந்தீர்களோ, எதை பின்பற்றி கொண்டிருந்தீர்களோ அவங்கள்ட்ட உங்களுடைய கூலிகளை வாங்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்லி ஒரு வானவர் அறிவிப்பு செய்வார். யாரெல்லாம் சூரியனை வணங்கினார்களோ அதன் பின்னால் செல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். சந்திரனை வணங்கியவர்கள் சந்திரனின் பின்னால் செல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். அல்லாஹுவை தவிர வேறு எதையெல்லாம் கற்பனையாக வடித்து கொண்டு பெயர்களை வைத்துக்கொண்டு அதற்கு ஆற்றல் இருப்பதாக சக்தி இருப்பதாக நம்பிக்கை கொண்டு அதையெல்லாம் வணங்கி பின்பற்றி கொண்டு இருந்தார்களோ அதனுடைய உருவங்கள் அவர்களுக்கு காட்டப்பட்டு அதனுடைய பின்னால் அவர்கள் செல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதனுடைய முடிவு எங்கே போய் இருக்கும் பார்த்தால் நரகத்தினுடைய அடிப்பாகமாக இருக்கும். ஒவ்வொருத்தரும் எங்கே போய் நிற்பாங்க அப்படின்னு பார்த்தால் நரகத்திலே போய் முகம் குப்புற விழக்கூடியவர்களாக இருப்பார்கள். எஞ்சி இருக்கக்கூடியவர்கள் யாராக இருப்பார்கள் என்று சொன்னால், யார் அல்லாஹுவை மட்டுமே நம்பிக்கை கொண்டவர்களாக, அல்லாஹுடைய திருப்தியை மட்டுமே எதிர்பார்த்தவர்களாக அமல் செய்தார்களோ அவர்கள் மட்டுமே நிற்பார்கள். வேற யாருமே அந்த இடத்துல இருக்க மாட்டாங்க. மக்களை அல்லாஹ் எப்படி பிரிச்சிருவான்? இறைவனை நம்பக்கூடியவர்கள், இறைவனை நம்பிக்கை இல்லாமல் வாழ்ந்தவர்கள், அல்லாஹ் அப்படியே பிரிச்சிருவான், யாருமே இருக்க மாட்டாங்க. அப்போ அல்லாஹ் திரைமறைவில் வந்து எஞ்சி இருக்கக்கூடிய அந்த மக்களிடத்தில் கேட்பான். அவங்கவுங்களும் அவங்கவுங்களுக்கு பின்னாடி போயிட்டாங்க, நீங்கள் யாருக்காக காத்திருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு மீதம் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட கேட்போம். அந்த மக்கள் சொல்வார்களாம், நாங்கள் எங்களுடைய இறைவனை காண்பதற்காக நின்று கொண்டிருக்கிறோம், எங்களுடைய இறைவனை சந்திப்பதற்காக இன்றைய தினத்தில் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம் அப்படிம்பாங்க. இப்போ அல்லாஹ் கேட்பான், உங்களுடைய இறைவனை நீங்கள் அடையாளம் காணும் கொள்வீர்களா? இவன்தான் இறைவன் என்று சொல்லி உங்களுக்கு அடையாளம் தெரியுமா அப்படின்னு இறைவன் அந்த அடியார்களிடத்தில் கேட்பான். அப்போ அந்த மக்கள் சொல்லுவார்களாம், எங்களுக்கு இறை வேதத்தின் மூலமாக இறைவன் அந்த அறிமுகத்தை தந்திருக்கிறான். என்ன அறிமுகம் என்று சொன்னால், நாளைக்கு மறுமை நாளில் இறைவன் தன்னுடைய கெண்டை காலை விலக்கி தன்னுடைய அடையாளத்தை வெளிப்படுத்துவான். அதை காண்பதற்காக நாங்கள் எல்லாம் நின்று கொண்டிருக்கிறோம். எங்களுடைய இறைவன் வருகின்ற பொழுது அவனுடைய கெண்டை காலை அவன் அடையாளமாக காட்டுவான், நாங்கள் அவனிடத்தில் கூலி பெறுவதற்காக நின்று கொண்டிருக்கிறோம்.
அப்ப இறைவன் திரைமறைவில் இருந்து கொண்டு தன்னுடைய கெண்டை காலை உயர்த்தி அடையாளப்படுத்துவான். அப்ப அந்த நேரத்தில் யாரெல்லாம் அங்கே நின்று கொண்டு இருந்தார்களோ அவர்கள் சஜிதா செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அல்லாஹுவுக்கு வணக்கம் செலுத்தக்கூடியவர்களாக அந்த இடத்தில் இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. இருக்கக்கூடிய எல்லா மக்களுமே அந்த இடத்தில் சஜிதா செய்ய முடியுமான்னு பார்த்தால் அதுலேயும் அல்லாஹ் பிரிச்சிருவான். அதுலேயும் அல்லாஹ் என்ன பண்ணிடுவான் அப்படின்னு பார்த்தால், யாரெல்லாம் இந்த உலகத்தில் ஊருக்காக, பெருமைக்காக, விளம்பரத்திற்காக, முகஸ்துதிக்காக அமல் செய்தார்களோ அவர்களுடைய முதுகுகள் நாளைக்கு மறுமை நாளில் வளையாமல் மரக்கட்டையை போன்று இருக்கும். நாளைக்கு மறுமை நாளில் எப்படி ஆயிடும்? சஜிதா செய்வதற்காக நிற்பார்கள். இந்த உலகத்தில் எல்லா அமல்களையும் செய்யக்கூடியவர்களாக மக்களுக்கு மத்தியில் எல்லாரோடையும் கலந்து இருப்பார்கள். மறுமை நாளில் சஜிதா செய்ய முடியுமா அப்படின்னு பார்த்தால் மறுமை நாளில் சஜிதா செய்ய முடியாது. மறுமை நாளில் யார் மட்டும்தான் சஜிதா செய்ய முடியும் அப்படின்னு பார்த்தால், யார் இந்த உலகத்தில் அல்லாஹ்வுடைய திருப்தியை மட்டுமே நாடி அமல் செய்தார்களோ, தங்களுடைய வாழ்க்கை பயணத்தை அல்லாஹ்வுடைய திருப்தியை மட்டுமே நாடியவர்களாக அமைத்து கொண்டார்களோ அவர்கள் மட்டும்தான் சஜிதா செய்ய முடியும். அவர்கள் மட்டும்தான் சஜிதா செய்ய முடியும். பாக்கி இருக்கக்கூடிய நபர்களுடைய நிலை எப்படி இருக்கும் என்று சொன்னால் மரக்கட்டையை போன்று நேரானதாக இருக்கும், வளையாது, முதுகு தண்டு வளையக்கூடியதாக இருக்காது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறான். அப்ப இறைவனுடைய திருப்தியை நாடி அமல் செய்வது என்பது எப்போது அதனுடைய பயனை நாம் அனுபவிப்போம் என்று சொன்னால் மறுமை நாளில் தான் தெரியும். மறுமை நாளில் அடையாளப்படுத்துவான, இவர்களெல்லாம் என்னுடைய திருப்தியை நாடி வாழ்ந்தார்கள், இவர்களெல்லாம் என்னுடைய திருப்தியை நாடி தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார்கள் என்று சொல்லி அல்லாஹ் மக்களுக்கு மத்தியிலே பிரித்து அடையாளப்படுத்துவான. அது இப்பதான் தெரியும். அது வரைக்கும் எப்படி இருக்கும்? நம்ம வாழ்க்கையில சொல்லிக்கிட்டு இருக்கலாம், நம்ம அல்லாஹ்வுக்காக நோன்பு வைக்கிறோம், அல்லாஹ்வுக்காக தர்மம் செய்கிறோம், அல்லாஹ்வுக்காக தொழுகிறோம் அப்படின்னு சொல்லி வார்த்தைகளில் நாம் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். உண்மையிலேயே அல்லாஹ்வுக்காக தான் செய்திருக்கிறோமா என்று சொல்லி மறுமையில் கூலி கொடுக்கக்கூடிய அந்த நேரத்தில் தான் தெரியும். மேலும் அல்லாஹ்வுடைய தூதர் அறிவிப்பு செய்கிறார்கள், கூறுகிறார்கள், நாளைக்கு மறுமை நாளில் அல்லாஹ் தன்னுடைய கெண்டைக்காலை விலக்கி அடையாளப்படுத்தியதற்கு பிறகு நரகத்திற்கு மத்தியிலே ஒரு பாலம் அமைக்கப்படும். அந்த பாலத்தினுடைய நீளத்தை அல்லாஹுவை தவிர வேறு யாருமே அறிய மாட்டார்கள். அதனுடைய கூர்மையை அல்லாஹுவை தவிர யாருமே அடையாளப்படுத்த மாட்டாங்க. அல்லாஹ் மட்டும்தான் அறிந்தவனாக இருப்பான். கடுமையான பிரம்மாண்டமான ஒரு பாலம் அமைக்கப்படும்.
இந்த பாலத்தை கடப்பதற்கு என்ன வழி என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க, நாளைக்கு மறுமை நாளில் அல்லாஹ் ஒரு வசனத்தை ஏற்படுத்துகின்றான். நாளைக்கு மறுமை நாளில் இந்த பாலத்தை கடக்கக்கூடியவர்களுடைய நிலையை பற்றி சொல்லக்கூடிய ஒரு வசனத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஓதி காட்டுகின்றார்கள். நாளைக்கு மறுமை நாளில் அவர்களுக்கு முன்னாலும் பின்னாலும் நாம் ஒளியை ஏற்படுத்துவோம். யாரெல்லாம் இந்த உலகத்தில் அல்லாஹ்வுடைய திருப்தியை மட்டுமே நாடியவர்களாக அமல் செய்தார்களோ, தங்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டார்களோ, அவர்களுக்கு அல்லாஹ் தரக்கூடிய பரிசு எப்படி இருக்குன்னு பார்த்தால், அந்த பாலத்தை கடப்பதற்கு தேவையான அளவிற்கு அவர்களுக்கு அல்லாஹ் முன்னாலும் பின்னாலும் ஒளியை ஏற்படுத்தும். அல்லாஹ்வுடைய தூதருக்கு விளக்கம் சொன்னாங்க, அந்த ஒளி எப்பேற்பட்டதாக இருக்கும் என்று சொன்னால், நீங்கள் இந்த உலகத்தில் எந்த அளவிற்கு நன்மைகளை முற்படுத்தி வைத்திருக்கிறீர்களோ அதற்கு தகுந்த அளவிற்கு அந்த ஒளி இருக்கும். சில நபர்களுக்கு மலை அளவுக்கு இருக்கும். மலை எந்த அளவுக்கு இருக்கு அந்த அளவிற்கு பிரகாசமானதாக இருக்கும். சில நபர்களுக்கு பேரித்தம்பழத்தினுடைய அளவிற்கு இருக்கும். ஒரு மரம் எந்த அளவிற்கு இருக்கிறதோ அந்த அளவிற்கு பிரகாசமானதாக இருக்கும். இன்னும் சில நபர்களுக்கு ஒரு பழத்தினுடைய விதை அளவிற்கு இருக்கும். இன்னும் சில நபர்களுக்கு கட்டை விரல் அளவிற்கு இருக்கும். இப்படி பிரகாசங்களை அவர்கள் முற்படுத்தி வைத்த அமலின் காரணமாக அல்லாஹ் அவர்களுக்கு தகுந்த மாதிரி ஒளியை ஏற்படுத்துவான். ஒவ்வொருவரும் அந்த ஒளியை பயன்படுத்தி எப்படி அந்த பாலத்தை கடப்பார்கள் என்பதை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க. அந்த ஒளி படைத்தவர்கள் கண் மூடி கண் திறப்பதற்குள் சில கூட்டத்தார்கள் கடந்து போயிடுவாங்க. கண்ணை மூடி கண்ணை திறக்கிறது எவ்வளோ நேரம் ஆகும்? அந்த நேரத்திற்குள்ள அந்த பாலத்தை கடக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. இன்னும் சில நபர்கள் மேக கூட்டங்களை போன்று அந்த பாலத்தை கடக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. மேகம் நகர்ந்து போய்கிட்டு இருக்க அந்த மாதிரி அவர்கள் அந்த பாலத்தை கடக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். நட்சத்திரங்களை போன்று, நட்சத்திரம் நகர்ந்து இருக்க, நட்சத்திரமெல்லாம் நகர்ந்து போய்கிட்டு இருக்கு, அதை போன்று சில கூட்டத்தார்கள் அந்த பாலத்தை கடக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இன்னும் சில நபர்கள், இன்னும் சில கூட்டத்தார்கள் குதிரையின் மீது அமர்ந்தவர்களாக, எப்படி வாகனத்தில் அந்த குதிரையினுடைய வாகனத்தில் ஏறி வேகமாக ஓடுமோ அது மாதிரி கடக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். சில நபர்கள் ஓடக்கூடியவர்களாக, சில நபர்கள் நடந்து செல்லக்கூடியவர்களாக, இப்படி ஒவ்வொருவரும் அவர்கள் செய்த அமலின் காரணமாக, அவர்களுக்கு ஏற்படுத்தப்பட்ட அந்த ஒளியின் காரணமாக அந்த பாலத்தை கடக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் அதற்கு விளக்கமாக சொல்லி காட்டுகின்றார்.
நாம் இறைவன் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை, இறைவனின் நாடி செய்யக்கூடிய அந்த காரியங்கள் எப்போது நம்மளுடைய வாழ்க்கையில் பயனளிக்கும் என்று சொன்னால், நாளை மறுமையினுடைய நாளில் இறைவன் தரக்கூடிய இந்த உயர்ந்த அந்தஸ்துகள் இருக்கிறத, இந்த உயர்ந்தமான பாக்கியங்கள் இருக்கிறத, இதை அடையக்கூடிய நேரத்தில் தான் நாம் இறைவனை நாடி, இறைவனுடைய திருப்தியை நாடி அமல் செய்திருக்கிறோமா, நம்மளுடைய வாழ்க்கைகளை அமைத்து கொண்டிருக்கிறோமா என்று சொல்லக்கூடிய கேள்விக்கு விடையாக அந்த நேரத்தில் எந்த விடை நாம் எடுத்திருக்கிறோமோ, எந்த விடையை நாம் பரிசாக எடுத்திருக்கிறோமோ அதற்குரிய கூலி தான் கிடைக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க, அந்த பாலத்தினுடைய இரு ஓரங்களிலேயும் கடுமையான மிகப்பெரிய கூறுகளை கொண்ட கொக்கிகள் இருக்கும். அந்த ரெண்டு கொக்கிகளும் எதுவென்று சொன்னால், ஒன்று அமானிதங்களாக இருக்கும், இன்னொன்று உங்களுடைய உறவுகளாக இருக்கும். இந்த பாலத்தில் போகக்கூடிய நேரத்தில் அமானிதங்களை நீங்கள் சரியான முறையிலே பேணி பாதுகாத்து நடந்து கொண்டிருந்தீர்கள் என்று சொன்னால், அது பொருளாக இருக்கலாம், சொல்லப்பட்ட ரகசியமாக இருக்கலாம், ஏதாவது ஒன்றாக இருக்கலாம். யாரெல்லாம் நம்பி ஒப்படைக்கப்பட்ட அமானிதங்களிலே சரியான முறையிலே நடந்திருக்கிறார்களோ, அந்த பாலத்தை கடக்கக்கூடிய நேரத்தில் அவர் சறுக்கி விழுகிறார் என்று சொன்னால் அந்த கொக்கி தாங்கி அவரை தூக்கிவிடக்கூடியதாக இருக்கும். அதே நேரத்தில் அமானிதங்களிலே மோசடி செய்திருந்தால், அமானிதங்களை பால்படுத்தி இருந்தோம் என்று சொன்னால், நடக்கக்கூடிய நேரத்திலே அது கவ்வி இழுக்கக்கூடியதாக இருக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க. இதே மாதிரி தான் உறவுகள். ஒத்த பக்கம் அமானிதம், இன்னொரு பக்கம் உறவுகள். யாரெல்லாம் உறவுகளிடத்திலே பேணி நடந்து கொண்டார்களோ அந்த உறவுகள் கொக்கிகளாக இருந்து அந்த பாலத்தை கடப்பதற்கு அது ஒரு துணையாக இருக்கும். யாரெல்லாம் உறவுகளிடத்திலே அநீதியான முறையிலே நடந்து கொண்டார்களோ, இந்த உலகத்தில் நம்ம சர்வ சாதாரணமாக நடந்துக்கிறோம். உறவுகளுக்கு மத்தியிலே மிகப்பெரிய அலட்சியமாக நடந்து கொண்டிருக்கிறோம். அற்பமான காரியங்களுக்கெல்லாம் உறவுகளை முறித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எத்தனையோ வருடங்கள் பேசாமல் இருந்து கொண்டிருக்கிறோம். ஒரே ஒரு அங்கலம் இடத்திற்காக சொந்த உறவுகளை முறித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த உறவுகள் எல்லாம் நாளை மறுமையில் கேள்வியாக வரும். இறைவன் ஏற்படுத்தி கொடுத்த உறவுகள் எல்லாம் நாளைக்கு மறுமையில் கேள்விகளாக அந்த பாலத்தை கடக்கக்கூடிய நேரத்தில் தான் நமக்கு தெரியும். இப்போ தெரியாது. உடம்பு ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய நேரத்தில், பொருளாதாரம் நம்மளுடைய கையில் இருக்கக்கூடிய நேரத்தில், மக்கள் பலம், அதிகார பலம் ஏதோ ஒன்று நம்ம கையில் இருக்கக்கூடிய நேரத்தில் ஏமாற்றுவது, அபகரிப்பது, மோசடி செய்வது எல்லாமே ரொம்ப சர்வ சாதாரணமாக தெரியும். ஏன்? நம்மள்கிட்ட வலிமை இருக்குது, அடுத்தவன்கிட்ட வலிமை இல்லை. யார் ஏமாறுறானோ அவன்கிட்ட வலிமை இல்லை. என்னிடத்துல திறமை இருக்கிறது, நான் எதை வேண்டுமானாலும் செய்து கொள்வேன். என்னுடைய அறிவை கொண்டு, என்னுடைய திறமையை கொண்டு, என்னுடைய அதிகாரத்தை கொண்டு, என்னுடைய ஆள்பலத்தை வைத்து ஏதோ ஒன்று வச்சு செஞ்சுக்குவேன். எல்லாம் இந்த உலகத்தில் சாத்தியப்படும். எதை வைத்து வேண்டுமானாலும் இந்த உலகத்தில் விலை கொடுத்து எதையும் வாங்கிவிடலாம், எதையும் சாதித்துக் கொள்ளலாம். நாளைக்கு மறுமையில் எந்த ஒரு பொருளும் எந்த ஒரு அதிகாரமும் எதுவுமே பயனளிக்காது. அதிகாரம் பயனளிக்காது, உறவுகள் பயனளிக்காது, பெத்த புள்ள பயனளிக்காது, கட்டின பொண்டாட்டி பயனளிக்க மாட்டாங்க, பெற்றோர்கள் பயனளிக்க மாட்டாங்க, நண்பர்கள் பயனளிக்க மாட்டாங்க. யாருக்கும் யாரும் உதவி செய்ய முடியாத ஒரு நாள். அந்த நாளில் நாம் ஒவ்வொருவருமே அல்லாஹ்வை சந்திக்கக்கூடியவர்களாக இருக்கணும். இந்த சந்திக்கக்கூடிய நேரத்தில் நம்மையும் நம்மளுடைய குடும்பத்தார்களையும் நம்மளுடைய சந்ததிகளையும் அல்லாஹ் அந்த திருப்தி பெற்ற கூட்டத்தார்களோடு ஒன்று சேர்த்து வைப்பானாக என்று துவா செய்தவனாக என்னுடைய முதல் முறை முடிச்சுக்கொள்கிறேன்.